நான் இன்றைக்கி கருவேப்பிலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல போகிறேன். இது ரொம்ப டேஸ்டியான சட்னி, ஹெல்த்தியான சட்னி. ஹேர் லாஸ் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீக்லி ட்வைஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதுக்கு வந்து 3 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன், கறி லீவ்ஸு, பூண்டு, புளி, 7 வத்தல் எடுத்திருக்கேன். அப்புறம் ஹாஃப் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பேன் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து 1 டீஸ்பூன் ஆயில் விடுறேன். நான் ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் அண்ட் வத்தல் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ உளுந்தம்பருப்பு கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ அந்த பேனில் கறி லீவ்ஸ், பூண்டு, புளி போட்டு அதை கொஞ்சம் வதக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். இப்போ கறி லீவ்ஸ் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் எல்லாம் சேர்த்து நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ண போகிறேன். சில்லி, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, புளி, இதோட சால்ட் சேர்த்து மிக்சியில் போட்டுக்கணும். இப்போ நான் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதோட நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து போட்டுடலாம். டேஸ்டியான கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசையோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.